ஐயா, விளக்கத்தோடு சொன்னால் தெரியும் புரியும் ஐயா.
அர்ஜுனன் பாண்டவரிலே நடுபிறந்து பார்த்தை பர்குணன் தனஞ்சயன் சுபேதவனன் வில்விஜயன் சமர்த்தன் சாரதி அர்ஜுனன் அர்ஜுனன்.
ராஜா பாண்டவர்களே பிறந்த பார்த்தன் பர்குணன் தனஞ்சயன் சுபகானன் வில்லுஜன் சமர்த்தன் சாரதி அர்ஜுன மகாராஜா வாழ்க வாழ்க வாழ்க. சிரிக்காதீங்க ரொம்ப. சொல்லுங்க ஐயா.
எல்லாம் அவளா எதிர்பார்க்கறாங்க,
ஆமா, எப்போ வரும் வரும்னு பார்த்துருந்தாங்க.
அவளா எதிர்பார்த்துக்கிறாங்க.
ஆமா, அவ தொட்டு மாதிரி இப்போ எதுக்கு?
எதுக்கு எதிர்பார்க்கறாங்க? எல்லாம் நின்னுக்கிறாங்க.
ஆமா, சாமியார் அமிர்தோட்டி இருக்கிறாரு.
சாமியார் உட்காந்துக்கிறாரு. கர்ணன் எப்படா சாவா, நம்ம எப்படா வீட்டுக்கு போக நின்னுக்கிறாங்க.
வீட்டுக்கு பார்த்துட்டு பாத்துக்கிறாங்க இப்ப எல்லாம்.
எவ்வளவு நேரம் தெரியாது, டைம் தெரியாது.
அது இருக்குங்க. ஆமா
நீ காய் வியாபாரத்துக்கு போவியோ போக மாட்டே எங்களுக்கு தெரியாது.
ஆமா, போக முடியாது, தெரியாதுங்க.
என் சொந்த பங்காளி, என் சொந்த பங்காளி யாரு?
ஆமா, சொந்த பங்காளி யாருங்க?
என் பங்காளி யாரு?
யாருங்க சொன்னாதான் தெரியும்.
என் சொந்த பங்காளி தெரியாது.
தெரியாது.
ஏய் மணியா, என் சொந்த பங்காளி யாருடா?
ஓ, யார் அவருதான்?
யாரு?
நீ என்ன ஆகு சொல்ற?
உன் அவரு சொல்லுங்க.
சொந்த பங்காளி யாரு?
யார் அவரா?
துரியோதனாதிகள்.
துரியோதனாதிகாரி.
துரியோதன மகாராஜ்.
அவர்கள் செய்த கொடுமைகள் பல பல கொடுமைகளை செய்தாங்க.
எத்தனை கொடுமை, பல பல
கொடுவல் ஐயா.
எல்லாத்தையும் கடந்துட்டோம், எல்லாத்தையும் கடந்துட்டோம்.
ஆமா ஐயா, ஆமா.
13 வருஷத்தை 13 நாட்களாக கழித்து
13 வருஷத்தை
காலத்தை கழித்து
கழிச்சீங்க.
முதல் தூது புனிதமா முடிவர் தூது,
முதல் தூது
புலகர் தூது.
இரண்டாவது தூது
ஆமா,
இரண்டாவது தூது
சஞ்சயர் தூது,
சஞ்சயர்.
சஞ்சயார் தூது, மூன்றாவது தூது பகவான் தூது.
மூன்றாவது தூது பகவான் தூது. நாடு கொடுக்க மறுத்து சண்டைக்கு கடந்தாட்டி வந்தார்.
மறுத்தீங்க, சண்டைக்கு கறந்துட்டீங்க.
ஆமாங்க ஐயா,
இது வரைக்கும் எத்தனை நாள் சண்டை?
நேற்றோட 16 நாட்கள், இன்று
16 நாட்கள்.
ஆமையா,
17 நாள்.
யாருக்கு வெற்றி, யாருக்கு தோல்வி?
உங்களுக்கு தாங்க ஜெயம்,
உங்களுக்கே ஜெயம்.
என்னப்பா கொஞ்சம் உடம்பு நோவாது பேசு.
உங்களுக்கு தான் வெற்றி. ஐயா மகாராஜா, உங்களுக்கு தான் வெற்றி.
எங்களுக்கு வெற்றி?
ஆமா.
பின்னால எல்லாம் பாருங்க, வெட்டி போடுவோம். சாமியார் பாருங்க, நாலாவது வாடி வந்து உள்ள கேக்குறாரு.
மகன்காரா பின்னாடி தட்டு தூக்கு.
தட்டு தூக்குடா, சீக்கிரம் தகுந்த செய்டா.
முடியாது, நான் பாத்துக்கலாம்.
அப்படி இருக்க வரையிலே யாரு மதம் செய்த தெரியுமா?
பகவான் வந்தாலும்
ஆமா, தெய்வம்
தெய்வம் பகவான் வரணும்.
ஆண்டவன் கண்ணன் அவர் வந்தாதான் இன்று
குலதெய்வம்.
இன்றைக்கு வந்தாலும் எனக்கு சண்டே.
ஆமாங்க, அப்ப அவர் வந்தா முடியும்.
உங்க சமாதானம் என்று எதற்காக?
மகாராஜா போயிட்டு போறீங்க. ஏன்
கபடியில விளங்கக்கூடிய பகவான் தெய்வம்.
விளங்கக்கூடிய பகவான் தெய்வங்க.
பகவான் எல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ஆமையா, ஆமா.
தெய்வம் தான் தானே. 17 நாள் சண்டை.
17வது சண்டை
இந்த பார்த்தனுடைய சபதம்.
பார்த்திபன் சபதம்.
ஏன் தெய்வம் தான் நாங்க நம்புகிறோம்.
ஏங்க? ஆமையா, தெய்வம் தாங்க
திக்கற்றவருக்கு தெய்வமே துணை.
துணை, தெய்வமே துணை,
ரவியண்ணா, திக்கற்றவர்க்கு தெய்வமே துணை.
தெய்வமே துணை. ஆமையா, வரணும்.
தெய்வம் வரணும். ஒரு வேளை மறந்துட்டு இருப்பாரா?
சொல்லுங்க, கூட்டு பசங்க வருவாரு.
நல்லா டீ ஸ்ட்ராங்கா சாப்பிடு, அப்பதான் தொண்டை கரங்கன கனகன்னு பேசும்.
யாரு? நானா? நாலு தாங்க பேசும். சொல்லுங்க சொல்லுங்க.
ஏய் தெய்வம்
அதெல்லாம் நம்ம சொந்தங்க அதெல்லாம். ஆமா,
தெய்வம்.
வரரா பாக்குறியா?
ஆமையா வருவாருங்க.
கோகுல திலக கோபிக மாதா கோவிந்தன் நீ கோவிந்தாரே.
ஐயா மகாராஜா, கோகுல திலகன், கோவிய வதனன், கோபால கண்ணன் உன்ன வரவில்லையே.
கோகுல திலகன், கோபிகர் மதனன், கோபால கண்ணன் என்ன வர்ற காரணமே ஒருவேளை மறந்துட்டு இருப்பாரா?
தெலுங்க இன்னொரு முறை கூப்பிட்டு வரீங்களா?
17ஆம் சண்டை, அவருடைய மருமகள் பிள்ளை,
16 சண்டை, ஒரு பிள்ளை.
அவருடைய தங்கையுடைய மருமகள் பிள்ளை எனக்கு பரிந்து வருது இல்லையா?
ஆமையா, பரிது வரணுங்க.
டேய் மணி, ஏன் வரவில்லை?
ஏ மணியா, இங்க சொல்றது கேளுங்க.
டேய் மணி, நீ கூப்பிடுறியா?
எங்க அண்ணங்க,
சரிக்கெல்லாம் ஒரு நேரம் தெய்வம் அந்த பகவான் வரல.
நானும் ஒரு ராஜா போல் தானே. தெய்வம். ஆமா
பாபா பாபா எங்க ஆடு பேசி நடக்கிறாரோ வரத்துக்கு நேரம் இல்லை அவருக்கு.
ஏங்க, இப்பதான் ஆடு ஓட்டிட்டு இப்பதான் போய் செஞ்சுது.
அவர் எப்பேர் எப்பேர் உண்டு தெரியுமா?
ஆடுலாம் ஓட்டி தான் வருவாரு.
அவன் லீலைகள்
எப்படி வருவாங்க?
போல் தயிர் உண்டு விமலாது
கோவிந்தா.
வெண்ணெய்
வெண்ணெய்
வெண்ணெய் பால்
பால் அனைத்து உண்ணக்கூடிய தெய்வம்
தெய்வம்.
எம்பெருமான்.
எல்லாத்தையும் சாப்பிட்றாரு.
ஆமா,
ஆமையா, ஆமா.
வரலன்னா என்ன பண்ணுவாங்க?
என்று யார் சபதம்? உன்னுடைய சபதம் அல்லவோ?
என்னுடைய சபதம்,
உன்னிட சபதம்
பார்த்தனுடைய சபதம்.
பார்த்தனுடைய சபதம்.
சபதம்.
கோவிந்தா கோவிந்தா எங்க போயிட்டாரு?
சொல்லுங்க.
வருவார் வருவார் வருவார்,
வருவார்.
வருவாருங்க வருவாருங்க.
கண்டிப்பா வருவாருங்க.
அவருடைய சாமர்த்தியம் தெரியுமா?
எப்படி
தெரியலங்க,
சொன்னார்.
தெரியும்?
தெரியும்.
ஆகுக நாய்த்தவா அந்தாரு அவ ஆண்டவன் அருளிய உண்டப்ப தாத்தா. பகவான் வரார எதிர்பார் எதிர்பார்.
இதோ இங்கே இருக்கிற பாக்குறேங்க.
பாரத போர்,
நான் கூப்பிட்டு பகவான் கூப்பிட்டு ஓடாரு.
பாரத போர், பார்த்திபா உங்களுக்கும், பார்த்திபா உங்களுக்கும், பாம்பு கோடியோருக்கும் பாரத போர், பாரத போர், பாரத போர்.
பாத்திமா உந்தானுக்கும்
இது நாள் வரையிலும், இது நாள் வரையிலும் உங்களை நான் இதற்கு உரைக்காது எப்படியோ ஓர் நாள் பாரத போர், பாரத போர், பாரத போர்.
ஏய்
அர்ஜுனா, இன்றைய தினம் அதிகாலையிலே கண்ணா மணிவண்ணா கோவிந்தா வாசுதேவா வென்றி என்னை அழைத்த என்னவோ?
பகவான் அதிகாலையிலே எதிர்க்கு ஏமா ஏமா உட்காருமா.
ஏமா ஏமா யாரும் எழுதி போக கூடாது. கர்ண ஜவாதி முன்ன
அப்படி எழுந்து போனீங்க கை கால் விழுந்து போடும்.
கை கால் மீது மூடும்.
ஆண்டவன் கருட வாகன காட்சி தரப்போகிறார்.
ஏன்னா உலகத்திலே இன்னைக்கு எவ்வளவு நல்ல மகாபாரதம் ஆடுறோம்.
ஆமா,
எவ்வளவோ ஊரு
கர்ணனுக்கு தந்த தரிசனம்
மகாபாரதம்
ஆனா
உங்களை எதிர்க்காக தெரியாதா?
காரணம் புரியவில்லை.
அருவ மைத்தூனா முந்தனே மலர் அடி போட்டி செய்தே கர்ணனானை
எப்பா
அன்று சத்திய என் சபதத்தை முடிக்க வேண்டும்.
சபாஷ்.
கிருஷ்ண தேவா
ஏன் போறா?
கண்ணா, அவர் யாரோ நமக்காக தான் போறாரு.
சரி,
சாமியார் எங்க போறாருன்னு தெரியுமா?
தெரியலப்பா.
நாடுக்காரர் 16 பேருக்கு கத்திரிக்காய் அறுத்து கொடுக்குற மாதிரி சொன்னார். ஆளுக்கு ஒரு கிலோ கொடுக்கணும்னு சொல்லிக்கிறாருப்பா. பச்சை மிளகாய் காரம் ஆளுக்கு ஒரு கிலோ கொடுக்கணும்னு சொல்லிக்கிறாருப்பா.
அடிடே.
நாடகதாரி அனைவருக்கு எல்லாருக்கும் ஒரு ஒரு கிலோ கத்திரிக்காய் எடுத்துப்பாங்க பாதிக்கிறார்.
சைலன்ஸ்.
பின்னால பேசுறேன் டென்ஷன் ஆயிடுவேன்.
ஆமா,
என்ன பத்தி உங்களுக்கு எல்லாரும் தெரியும்.
தூக்கு மாட்டினாரா?
கண்ணா, இன்று சண்டைக்கு போனோம். 17 நாள் சபதம், என்னுடைய சபதம் ஏன் இவ்வளவு காலதாமதம்?
18 கதைகளை வருகிறேன். 13 வருடம் இதுவரைக்கும் துரியன் கொடுமை நீக்கி சந்திரகுலம் விளங்க வந்த இதுவரையில் உங்களை நான் காத்து விட்டேன்.
தப்பில்ல,
ஈசன் செயல் இன்றைக்கு அது எப்படியோ ஓர் நாள் அதிக பலமுடைய கர்ணநாகபானும் அவதரிக்கையானால் ஐயா.
அதுவும் தப்பில்ல.
அர்ஜுனா, 13 வருடங்களா உங்களை காத்தாடியே இன்று என்னால குருச்சேத்திரம் வர முடியாதியா?
தங்கள் குருச்சேத்திரம் வர முடியாதா?
16 நாட்களாக ரதம் விடுத்தவன் இந்த கண்ணன், யுத்தம் செய்தவன் நீங்கள்.
ஆமா கண்ணன், ஆமா
இன்னைக்கு என்னால வர முடியாது. வாய்
வர முடியாதா? என்ன விளையாட்டு சமாசாரமா?
ஏன்னு கேள.
ஏன்
பகையாளியாக வரக்கூடியவன் யார்?
தூக்கி கொடுத்த துரோகி கர்ணன்?
ஏச்சே,
கர்ணையா நல்லவனா?
மாவீர கர்ணன்.
யார் அவன்?
யோ, உனக்கு நல்லவன், அவன் நல்லவன். வாரி வாரி கொடுத்தான், வாரி வாரி கொடுத்தான் வள்ளல்.
அவன் லஞ்சம் வாங்கினவயா?
அவனை நல்லவன் நீ சொல்லக்கூடாது, உலக மக்கள் சொல்லணும்.
உலக மக்கள் தான் சொல்றாங்க.
அவன் வஞ்சனக்காரன், சூதுகாரன், படுபாவி.
யாரு? அப்படி கிடையாது. யோ, அவனை பார்த்து பயம் இல்லை வாய். அவன் கரத்தில் வைத்துக் கொண்டிருக்கிறானே பாம்பு நாகக்கணை, அந்த பாம்பை பார்த்தா தான் எனக்கு ஒரு பயம்.
நாகாஸ்திரம். அந்த பாம்பை நான் பாத்துக்கிறேன், நீ ரதம் விட்டு வேலையை மட்டும் நீ பார்.
கடிக்கிறியா? ரதத்திலே முன்பாக அமர்ந்து ரதம் விடுபவன் யார்?
தங்கள் தான், நான் தான்.
பின்பாக அமரக்கூடியவன் யார்? வர்ற பாம்பு முதல்ல என்னதான் கடிக்கும், புரியுதா?
பைக்கு பார்க்கணும், பைக்கு பாத்துரும். ஆகையா கண்ணா, பாம்பு மீதே நீ சயனித்துக் கொண்டிருக்கே, அது என்ன பாம்பு?
அதனால இன்னும் வர முடியாது. திருப்பார்கல்ல நான் சனித்துக் கொண்டிருக்கிறேனே ஓய், திருப்பார்கல்ல நான் சனிக்கப்பட்ட பாம்பு என்னோடு பழகிய பாம்பு,
இது எதிராளி பாம்பு.
இது பகை பாம்பு.
என்ன ஆளை கொத்து கொத்தா எடுத்துருமா?
போய் பார்த்தா தான் தெரியும். ஒண்ணு ஒண்ணு விட முடியாது ஓய்.
ரதம் ஓட்டியா போலாம், முடியு முடியாத கொலை பண்ணிவிடுவேன் உன்னை.
கேஸ் ஜெயிலில் போயிடுவேன்.
உன்னை நான் கொலை பண்ணிட்டு போறது கூட துஞ்சுக்குவேன்.
பரவாயில்ல, ஜெயிலில் போறதா பண்ணு.
என்னை பத்தி உனக்கு தெரியும்.
என்னை பத்தி கூட உனக்கு தெரியும்.
யோ, நான் இல்லைன்னா நீ கிடையாது.
நான் இல்லைன்னா நீ கிடையாது.
யோ, நான் இல்லை நீ இல்லையா?
டேய், என் தங்கச்சியே கொடுத்துக்கிட்டா உனக்கு.
அதால் தான் சொல்றேன், உன் தங்கச்சி ஒரு வேலை நான் சென்று குருச்சேத்திர பூமியில கண்ணுடைய கரத்தில் மாட்டி விட்டேன். உன் தங்கச்சி மொத்தமா தாலி எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துருவாயா?
என்னைக்காவது ஒரு நாளைக்கு அறக்கணும்.
ஆமா, ஆமா.
அது என்னைக்கு அறுத்தா என்ன?
ஆடா பாயின்னு சந்தோஷம்ன்றாங்க.
இல்ல ஓய், நமக்கு தேவை ஒரு புடவை போடணும், அதனால போட வேண்டியதான கடமை.
ஆடா பாய். உன்னால முடியுமா முடியாதா?
முடியாது.
அப்ப முடியாதுன்னா நான் விட்டு போறாள் நான் கிடையாது.
சரி பார்க்கலாம்.
பார்க்கலாமா? யோ, என் பேச்சு கேளியா?
நீ ஏன் பேச்சு கேள்ற?
ரதவடியா?
விட முடியாது.
என்ன கொலை பண்ணிடுவேன்.
குதிக்கிற மாடு பொதி டேய், குதிக்கிற மாடு பொதி சுமக்காது.
அது அந்த காலையா என்கிட்ட விளையாடாத.
மண் குதிரை நம்பி ஆத்துல இறங்க முடியாது.
யோ, இது மண் குதிரை கிடையாது, எது தாங்கக்கூடிய இதயம்.
இப்படி தட்டினவெல்லாம் புல்லு முளைச்சு மண்ணா போட்டான்.
ஓ, இது கறி வேலை கட்டியா? என்ன விளையாடுற?
நைட்ல தான் பார்க்கலாம், பகல பார்க்கணுமே. முட்டிடுவோம், கால் நோவு வேண்டியதுதான்.
கர்ணனை கொல்ல கமண்டை பாத்து சதியா கேட்டு சாத்தியா அந்த கொஞ்சம் பேட்டு மாறியா அது பாரத.
மாதவா, நான் சதி செய்கிறேனா?
சாமியார, ஆமா,
ராஜராஜன் சொந்த சபையிலே ஆளுக்கு ஒருவராக சபதம் ஏற்றுவோமே கண்ணா,
என்ன சொல்றா?
மண்மின் நிறைய சபை செய்தோமே கண்ணா அப்படின்னு கேக்குறாரு.
அதை மறந்து விட்டாயா என்று கேட்கிறார். ஏன் வாய்
சபதம்.
பேசியா வரேன் நான், வராது எங்க போட போறேன்
சொல்லிட்டு போய் உட்காந்துக்கணும். நான் எவனா கூட பேசணும்.
சொல்லியா?
மண்பின் நிறைய ராஜராஜன் சொந்த சபதை சபதம் வைத்தவர்கள் யார்?
நான் தான் பாண்டவர்கள்.
யாரை கேட்டு வச்சீங்க?
பாண்டவர் சபதம் வச்சுங்க.
ஆமா.
யாரை கேட்டு சபதம் வச்சுங்க?
உங்களையும் சாட்சியா வச்சியா?
சாட்சி வச்சு என்ன கேட்டியா?
யோ, ஒருத்தர் சண்டை போறது சாட்சி வச்சு நம்ம சண்டை போடுவாங்களா?
ஆமா, அப்பதான் சாட்சி சொல்லுவான்.
நான் உன்னை சாட்சியாக வைத்திருக்கிறேன். புறப்படியா போலாம்.
என்ன கேட்டு வச்சிருக்கணும் சாட்சி.
யோ,
கேட்கறது நேரம் இல்ல.
இந்த 16 நாளா ரதம் ஓட்டல இல்ல?
ஆமா, அதை விடுத்தி
அந்த ரதம் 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 விட்டு அட ஓட்டணும்னா கூட கொஞ்சம் தப்பா நினைக்கிறான் அந்த ஆளு. யோ, ரதம் விட்டுது இல்லையா?
அந்தாளா? ஆமா.
இன்று 17 நாள் ஏன் முடியாதுன்ற?
அதான் பகைப்பாம்பு வருகிறது.
யோ, நீ எங்களுக்கு ஆளுக்காரன் போலியா?
டேய்,
சொல்லுவா சொல்ல, நீ எங்களுக்கு ஆளுக்காரன் போல.
ஏன்
ரதத்துக்கு மேல அமரக்கூடியவர் யார்?
நீங்கள்
நீதான்.
நான் தான்.
ஆமா,
ரதத்துக்கு கீழே அமரக்கூடியவர் யோ மாமா, இப்படி ஓட்டியா?
நான் அடியேன். எப்படி என்னடா பசங்க சொல்றது, பசங்க சின்ன குழந்தைங்க சொல்றது இப்படி ஓட்டு இப்படி ஓட்டுன்ற
இப்படி ஓட்டியா? ரதத்தை இப்படி செலுத்தியா? எங்களை நான் கூப்பிட்டு வந்து ஓட்டியாடுறவர் யாரு?
ரதத்தை. ஆமா, எனக்கு வேற வேலை இல்லை, நான் ஓடியாறேன்.
கூப்பிட்டு வந்து ஓட்டியாடுற ஆள் யாரு?
எல்லாம் உன் தப்பு.
அத்தை பிள்ளைகள் அழைக்கிறார்கள் என்று நான் ஓடி ஓடி வந்து காப்பாற்றுவேன்.
ஆ, எங்களுக்கு ஆளுக்காரன் போல.
மறுபடியும் விட முடியாது, போடா.
ரதம் விடு, ரதம் விடு, போடாவா? தமிழ்நாட்டுல என்ன நீ தான் ஒரு ஆள் தான் போடான்னு சொல்லியிருப்பேன்.
டேய் போடா.
யார் ஆள் சொல்லிதான் வேற பிரச்சனையா வேற பேர் நடந்துக்கணும்.
இத சொல்லியே ஜனத்துல இத்த சொல்லியே ஜனத்துல
வேற ஒரே ஒரு ஆள் சொல்ல மாட்டாங்க.
என்ன ஒரு ஆள் என்ன போடான்னு சொல்லிட்டான்.
மாத்திக்கிற நீ.
ஆமா, அங்கே கால் விழுந்துருவாரு.
அதான்
இந்த இந்த உருட்டுல
கண்ணா, எங்களை எப்படி காப்பாத்தி தெரியுமா?
எப்படி ஆண்டவனுக்கு எவ்வளவோ வேலை.
சொன்னா அந்த மாது திரௌபதி தன்னை பலபங்க செய்யும் போது
என்னடா இது?
ஏய்,
டே மாதவா, தரும நமத்து ஆடினான் பகடை
ஜெயா ஜெயம்
நாளே துச்சாதனன் தம்பியை விடுத்து ஐவருக்கும் தேவியாம் அழகு பாஞ்சாலி அஸ்தினாபுரம் 366 விதிகளும் ஓடிவா ஓடிவா இழுத்து வர செய்தான்.
இன்னைக்கு வந்துருவோம். இழுத்து வந்தார்கள்.
பாண்டவர் சபையிலே கை கட்டி வாய்ப்போத்தி நின்றார்கள்.
ஆமா,
ஐவரால் முடியவில்லை. அண்ணா கண்ணா கோவிந்தா என்று எனை கோரினால் நான் காப்பாற்றினேன்.
நீங்க காப்பாத்துறீங்க.
பொண்டாட்டி மானத்தை காப்பாற்ற முடியாதவெல்லாம்
கண்ணா, மனைவி மானத்தை நான் காப்பாத்திரியா?
இப்ப எப்படிடா வருது வேறம்?
கோவிந்தான் கூப்பிட நீ ஓடாதியா? அந்த பாஞ்சாலிய மானத்தை நீ காப்பாத்தினார் முடியும்.
டேய், உங்களால முடியல. ராஜ யாரு?
தமிழ் இருக்கிறாரே, இது பார்த்தா அமர்ந்துங்கிறாரு. தம்பி மார்களா, பொறுங்கள் பொறுங்கள், பொறுத்தவர் பூமி ஆழ்வார், பொங்கினோர் காடாழ்வார்.
இப்ப அந்த அண்ணன் போங்கடா போங்கடா அனுப்புறாரா?
என் தமிழ போக சொல்கிறாரு. இதோட போது முடிச்சுட்டு வரானுங்கிறாரு.
அப்ப போக வேண்டியதுதானே.
எங்க அண்ணன் முடிச்சுட்டு வாபான்றாரு.
முடிச்சுக்கு பார்த்தாலும் வாப்பான்றாரு.
சொல்லிட்டாரா?
ஆ.
நல்லது.
புறப்படலாமா?
சரி, நான் குருச்சேத்திரம் வந்து விடுகிறேன்.
சரி, என்ன ஒரு எத்த காப்பாத்தி ஞாபகம்
முடி சொன்னாருன்னு சொல்றவனு நீதான், அரமெண்டலா சொல்றவனு நீதான்.
இல்லையா? அவர் சொல்லிட்டு நான் விட்டு புட்டா எப்படி?
அதானே.
நான் யார் சொன்னாலும் விடுறது கிடையாது. மொத்தம் பாடிட்டு தான் போவேன்.
ஏங்க, மகாராஜா.
நான் பணம் வாங்குறேன்ல. ஓ.
சாமியார் கேளு, கேளு என்ன?
என்ன? அப்புறம் என்ன தப்பா நினைப்பாங்க. சரி, நான் என்ன சொல்றேன் தெரியுமா? என்ன எங்க காப்பாத்து தெரியுமா? அந்த சைஜாபாத் தன்னை கொல்ல சக்கராஜா தன்னை கொல்ல சக்கராஜா வேடுத்து.
அடே, இன்று குருட்சேத்திரத்தில் உனக்காக நான் ரதம் விடுவேன். ஆனால் கர்ணனை பார்த்து பயப்பட மாட்டியா?
யாரு?
கர்ணனை.
ஏய்! போட்டு தள்ளி தான் வருவேன். அவனை போட்டு தள்ளி போற நீங்க.
அதெல்லாம் இப்போ.
சொல்லிட்டியா? ரெடி அப்படின்னு சொல்லிட்டியா? ஆ, சரி.
சுடா, சுடா, சுடா. பகவான்.